ஆங்கிலேய காலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது அதுக்கு பின்னாடி கட்சிகள் ஆண்டாலும் கூட இதுவரையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை அது ரொம்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் சொல்லி நம்ம காலம் தாழ்த்துவது மிகப்பெரிய தவறு சாதிவாரி கணக்கெடுப்ப ஊராட்சிகளே நடத்த நடத்தலாம் கூட அந்த அமைப்புகளுக்கு கூட அதிகாரம் இருக்கிறது சொல்றாங்க இப்ப நம்ம அவையில தொடர்ந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறது பீகார்ல சாதிவாரி கணக்கு நடத்தப்படுது கர்நாடகாவில் நடத்தப்பட்டது அந்த பீகார் நடத்தப்பட்டதுல உச்சநீதிமன்றம் தடை செய்யப்பட்டதாக ஒரு தவறான செய்தி சொல்லப்படுகிறது அது தடை செய்ததாக எங்கேயும் சொல்லல அதுல அந்த அளவை அதிகப்படுத்தியதுதான் தவறு என்று அதை அதை சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே அந்த அது எந்த இடத்துலயும் எந்த ஜட்ஜ்மெண்ட் உச்ச சாதிவாரி கணக்கெடுப்பை பீகாரில் நடத்தியது தவறு என்று சொல்லப்படவில்லை அது தவறு சொல்லியிருந்தா நம்ம நடத்தவில்லை அவங்க அந்த இடஒதுக்கீட்டு அளவை அதிகப்படுத்தி தான் தவறு என்று சொல்லியிருக்கிறார்களாகவே நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த மாபெரும் அவையில் சாதிவாரி கணக்கு நடத்த மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று ஒரு தோற்றத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது இங்க இருக்கிற சில பேர் பேச கருத்து அந்த கருத்துக்களை அவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நீங்க பேசியா நீங்க பேசியா நீக்க சொல்றீங்க இல்ல ஜாதி வாரி கணக்கெடுப்ப அரசு தமிழக அரசு எடுக்கணும்னு உங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க அதை நீக்க சொல்ல அதான் நீக்க சொல்லுங்க இங்க பேசுறவங்க உச்ச நீதிமன்றம் பீகார்ல கொடுத்த பீகார் அதான் அதான் நீதிமன்றம் பீகார் சட்டம் பீகார் மாநில அரசு எடுத்த அந்த சாதி கணக்கெடுப்பு இல்ல மாண்பெக உறுப்பினர் பீகார்ல மக்கள் தொகை கணக்கெடுக்கல மக்கள் தொகை சர்வே எடுத்தாங்க சர்வே எடுத்ததுனா சர்வே வேற மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேற சர்வே தேர்தல் அறிக்கை தேர்தலுக்கு முடிஞ்ச உடனே ஒரு சர்வே சொன்னாங்கல்ல அதே போல தான் சர்வே இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது நம்ம தேர்தல் வாக்கு எல்லாம் என்ன பிறகு வந்திருக்கு அது அதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சர்வேக்கும் உள்ள டிஃபரன் பதிவு பண்ணிய போதும் போதும் உட்காருங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே சர்வே பேசுங்க அதனால

ஒரு விளக்கம் மட்டும்தான் பீகாரில் நடத்தப்பட்டது சாதிவாரி கணக்கெடுப்பு தான் அவ்வாறு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தடை இல்லை என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது அந்த அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அறுபத்தைந்து விழுக்காடாக பீகார் அரசு உயர்த்தியது அதை எதிர்த்து ஒருவர் பட்னா உயர் நீதிமன்றத்தில் இல்லை பட்னா ஓய்ண்ணே இந்த அந்த சாதிவாரி கணக்கின் அடிப்படையில் இடஒதுக்கிடை உயர்த்தி அதை எடுத்து ஒரு ஒரு வலக்கு தொடுக்க அதற்கு தடை போட்டு இருக்குது. இதுல உச்சநீதிமன்றத்துக்கு எந்த ரோலும் இல்ல. ஒரு மாநில அரசு எந்த கணக்கடுக்கக்கும் தடை இல்லங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் முதலமைச்சர் சொன்னாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து உரிய நம்ம ஒன்றிய அரசு எடுத்தா மட்டும்தான் எல்லா ஒன்றிய அரசுலயும் இடஒதுக்கிடை இருக்கு.

வன்னியர் சமுதாயம் கொண்டு வந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீடு குறித்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்தது அந்த தீர்ப்பிலே அந்த சமுதாயத்தை சார்ந்த கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதார மேம்பாடு போகிய போன்ற தரவுகளை ஆராய்ந்து இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தந்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையிலே நீதியரசர் பாரதிதாசன் கமிஷனுக்கு கல்வி வேலைவாய்ப்பு போன்ற தரவுகளை உடனடியாக இந்த அரசை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தரவுகளை தந்துவிட்டார் பொருளாதார மேம்பாடு குறித்து ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் நாம் அங்கே அவர்களுக்கு அந்த புள்ளி விவரங்களை தர முடியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசினுடைய சென்சஸ் எடுக்கின்ற பொழுது அவர்கள் சேர்த்து எடுக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்சஸ் இன்றைய வரைக்கும் அவர் எடுக்கப்படாமல் இருக்கிறது எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சென்சஸை உடனடியாக எடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக எடுத்து அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுங்கள் என்றுதான் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் நீங்கள் சொல்வதெல்லாம் கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் எட்டின் படி நீங்களே எடுக்கலாம் என்று சொல்லுகிற பொழுது அதை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய உரிமை சென்சஸ் ஆக்டுக்கு இருக்கிறது எனவே சென்சஸ் ஆக்ட் தான் செல்லும் எனவே அது ஓவர் செக்ஷன் முப்பத்தி படி அது ஓவர் ரைட் பண்ணக்கூடிய ஒன்று எனவேதான் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீதிமன்றத்துக்கு சென்று வந்துவிடக்கூடாது என்கின்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுங்கள் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சென்சஸ் அடிப்படையில் எடுத்தால் தான் செல்லும் கலிசன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி எட்டில் எடுக்கின்ற பொழுது அதை ஓவர் ரைட் செய்யக்கூடிய உரிமை

மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே நீங்கள் முப்பத்தி ரெண்டு படி சொல்றீங்க நான் ஏற்றுக்கொள்றேன் இதை வந்து மாநில அரசு எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை எடுத்தது தவறு நாங்கள் அந்த அடிப்படையில் சாதி சாதிவாரி சாதி வாரி இடஒதுக்கீடு உரிமை தரமாட்டோம் என்று பாரதிய ஜனதா உச்சநீதிமன்றத்திலோ அல்லது அவர்களோ கொள்கை முடிவு அறிவித்தால் அதற்கான பழியை அதற்கான பாவத்தை அதற்கான பிற்படுத்தப்பட்ட மக்களிடத்தின் எதிரியாக அந்த கட்சி அதை எதிர்கொள்ளும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்கொள்ள வேண்டும் பாயிண்ட் பாயிண்ட் என்னுடைய

அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் எங்கள் மருத்துவர் ஐயாவின் சார்பிலும் நண்பர்கள் சார்பிலும் வேண்டி முடிக்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை கொண்டு